இந்தாப்பா, நல்லா பாலா ஊத்து, இல்லைன்னா பசங்க காபி சாப்பிடாதுங்க.
என்னங்க அப்படி சொல்றீங்க? தள்ளி தொட்டாட்டும் பாருங்க அது. ஆமா, அம்மா இல்லைங்களா? அம்மா இல்லைங்களா? நீங்க வந்துட்டீங்களா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குதா.
அம்மா தூங்குறேன்.
ஊத்துட்டாங்க. ஊத்து. என்ன எப்படி போறீங்க? இப்படி போப்பா.
என் பங்கு பால் இதுல ஊத்துங்க.
ஓம் பங்கா?
ஆமா, வீட்டுல எல்லாமே பாதியான பிறகு பால்ல மட்டும் பங்கு வேணாமா?
அது அவங்ககிட்டயே போய் வாங்கிக்கிறதா?
அம்மா தான் தூங்குறாங்களே, ஐயா சொல்லிட்டீங்களே பால்காரங்கிட்ட, நான் எப்படி வாங்குறது? எனக்கு பாதி தான் தேவை.
பப்பி பப்பி எழுந்துரு. ம் டேய் பாபு எழுந்துடா எழுந்துடா. கொரட்டை எழுந்துடா, சோம்பேறி எழுந்துடா. சரியா போச்சு. ஏய் பப்பி பப்பி எழுந்துரு.
Shut up.
Puppy
Sorry, very good morning.
Coffee சாப்பிட்றா. ஏய் மட்டேரி எழுந்துடா எழுந்துடா. என்ன இது? ஓஹோ, கண்ணாடி.
இருங்க இருங்க, பின்னாலே நின்னுங்கப்பா. உங்க மூத்திர நான் முழிக்க கூடாது,
என்னது ஏன் முகத்துல முழிக்க கூடாதா?
இதுலதான் முழிக்கணும்.
ஆஹா, பரவாயில்லையே, கம்பராமாயணம். பேஷ், அதானே பார்த்தேன், எங்க போகும் புத்தி. மட்டேரி காப்பியை குடுறா.
சாரிப்பா. வாயெல்லாம் கசப்பு. இந்த காப்பி வேணும்னு யார் உங்ககிட்ட அழுதுது?
சும்மா இருடா. டாடி இங்க வாங்க. ஓ வாங்களே டாடி ப்ளீஸ்.
என்னம்மா?
உட்காருங்க.
ம்,
ஆமா, what is the சமையல் டுடே?
ஏம்மா கேட்க மாட்டேன்?
அப்பா, நான் சமையல் பட்டியல் தயாரிக்கிறேன், அக்கா ஓகே பண்ணுவாங்க, நீங்க சமைச்சிருங்க. ஆனா எனக்கு கட்டாயம் ஹேம்ப்ளைட் வேணும்.
இடியட், ஹாம்லெட் அல்லடா, ஆம்லெட்.
ஆம்லேட்னா
இவனுக்கு ஷேக்ஸ்பியரும் தெரியாது, சமையலும் தெரியாது. டே முட்டாள், ஆம்லெட்டுங்கிறது நீ கிரிக்கெட்லயும் பரீட்சையிலையும் வாங்குற பாரு, ஆ அதுல செய்யறது.
முட்டை. அது எனக்கு தெரியாதா?
ஐயோ, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுமா, மார்க்கெட்டுக்கு போகணும்.
போங்க போங்க. ஓகே ஓகே.
காய்கறி என் பங்கு போடுறது.
என்ன ஏட்டிக்கு போட்டியா?
பின்ன என்ன, நீ மட்டும் பால்ல பங்கு கேட்கல?
பால் பால்காரன் கொண்டு வந்து ஊத்துறான். இது நான் கஷ்டப்பட்டு மார்க்கெட்ல இருந்து கொண்டு வந்த கறிகாய்.
போடு.
சரி வாங்கிக்கோங்க.
ம் ஐயா, போது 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 போது. ஐயா இருக்க ஐயா, ஒரே காஞ்சரம் தீ.
அதுல மொத்தம் நாலு எலிமெண்ட் பழம் இருக்கு, தேய்ச்சிக்கோங்க தெரியும்.
எனக்கு இதுக்கு நாலு, இந்தா உன் பங்கு ரெண்டு, நீயும் தேய்ச்சிக்க, அங்கேயும் தள்ளிட்டான்.
இந்தாங்க புடலங்க.
எனக்கு இதுக்கு ரெண்டு போடுறாங்க.
உங்களுக்கு இல்ல, பெரிய பையனுக்கு. அவனுக்கு புடலங்கா பொரியல்னா ரொம்ப இஷ்டம். கொஞ்சம் தேங்காய் வெங்காய் துருவி போட்டு வாய்க்கு ருசியா லட்சணமா சமையல் பண்ணி போடுங்க. என்னங்க சமையல், பசங்க நாக்கே செத்து போச்சு.
டிஸ்டர்ப் பண்ணாதேடா, பேய் படிக்க விடு. அக்கா, அண்ணே கிரிக்கெட் ஆளுங்க படத்தெல்லாம் கட் பண்ணுது. ஏண்டா படிக்கிறதுக்கு முன்னாடி படத்தை வெட்டுற?
ஆமா, நீ படிச்சு முடிக்கிறதுக்குள்ள என் குருநாதர் அவுட் ஆயிடுவார் போல இருக்கு.
You shut up. படத்தை கத்திரிச்ச தலையை கத்திரிச்சிடுவேன்.
கட் பண்ணுமா, இஷ்டம். என்ன பண்ணுவ நீ?
அப்பா, அப்பா.
ஏண்டா அலறீங்க ராட்சச பசங்களா? தண்ணி குதிக்க வேண்டாம், இட்லி திங்க. நான் என்ன கடை கொச்சனா மாயா பஜார் சமையல் பண்றது? என்னய்யா என்ன சும்மா சும்மா சாறு மோரும். நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுது இல்ல?
சமையல்.
பின்ன சமயம் தெரியாம சமயக்குட்டுல வந்து என் பிராண்ட வாங்கினா என்ன அர்த்தம்? பசங்க வேற பள்ளி கொடுத்து நேரம் ஆயிடுச்சு உயிரை வாங்குறாங்க.
சார், கட்சிக்காரன் உங்களையே பார்த்தாங்கன்னா ஏன் உயிரை வாங்குறான் சார்?
என்னய்யா அப்படி அர்ஜென்டான கேஸ், என்ன அப்படி தலைமுறை கேஸ்? ஏன் சிவராம, இந்த இட்லி சுடுறது எப்படின்னு உனக்கு தெரியுமா?
சுட்டா திங்க தெரியும் சார்.
ம், அது எனக்கும் தெரியும். இந்த புரியும். சரி பரவாயில்ல, வரும் வரும்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. என்ன அர்ஜென்ட்?
என்னுடைய கேஸ் நாளை மறுநாள் இறங்கி போட்டிருக்குங்க. வேற ஒரு தலைமுறை காரியம், அவசரமா இன்னைக்கே நான் ஊருக்கு போகணுங்க.
ஊருக்கு போயா யாரு வேண்டாம் சொன்னாங்க? ஏயா இருக்கா வந்து எம்பிரானு வாங்கணுமா அர்ஜென்டா? இதெல்லாம் என் கிளார்க் கிட்ட சொன்னாக்க கேஸ் தள்ளி போட்டு வாங்க வாங்கிட மாட்டாரா? ஓ சிவராம், இந்த பாரு.
எங்க எங்க கிட்ட ஒண்ணுமே சொல்ல சார். யோ, நீ எடுத்த காலி பண்ணியா, நான் கவனிச்சுக்கிறேன் அதெல்லாம்.
உமக்கு என்னய்யா
வந்து எனக்கு ஒண்ணும் இல்ல சார், நம்ம கேசத்தான் கிடப்புல போட்டீங்க, அதுக்கு உசுறு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன் சார்.
உசுறு தானே?
ஆமா சார்.
ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. ம்
யோ, ஸ்டாம்ப் பேப்பர், கோர்ட்டு செலவு, ஐயாவுடைய பீஸ், இதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்காத. உண்மையே காணும் ஒரு மாசமா உமக்கே உசுறு இருக்கோ இல்லையோ நாங்க சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தா உன் கேஸுக்கு உசுறு இருக்கோ இல்லையோன்னு கேட்க வந்துட்டேன். யோ, நாளைக்கு சேம்பருக்கு வந்து பாரு சில்லறையோட, அப்பதான் உன் கேஸுக்கு உசுறு வரும். போ. ஏன் நிக்கிற?
ஐயா ஒண்ணும் சொல்லலீங்களே.
ம் நான் ஏதாவது சொல்லணுமா?
ஆமா சார்.
போயிட்டோம். யோ சிவராம், ராஜா ஐயா காண பதினொன்றரை மணி ஆகுது.
ராஜா ராஜா போல இருக்கு சார்.
ராஜாவா? ஓஹோ, பெரிய பையனோட சேர்ந்துட்டு கிரிக்கெட் மேட்ச் போயிட்டா இருக்கு.
இல்ல சார், நான் இங்கதான் இருக்கேன்.
இங்கதான் இருக்கியா? இப்படி வாப்பா ராஜா. ஆமா, இந்த மாதிரி துப்புரா கேஸ் எல்லாம் நான் தான் கவனிக்கணுமா? எனக்கு இதை விட வேலை முக்கியமான வேலை அர்ஜென்ட்டா உள்ள இருக்குன்னு உனக்கு தெரியுமில்ல. ஆனா நீ சமையல் வேலையில வந்து எனக்கு அசிஸ்ட் பண்ண வேண்டாப்பா, ஆபீஸ் வேலையாவது கவனிக்கலாமா இல்லையா?
I am very sorry sir.
ஆரியாவது புடவையாவது என்னைய தர்றேன். இந்த ஏண்டா அப்படி கத்துறீங்க? பறக்க விட்டீங்களா?
சுட சுட எடுத்து போடுங்கப்பா.
அவசரம் கொடுக்க அம்மாக்கு பிள்ளை இட்லி வேக வேணாம்.
வேக வேகமா எடுங்கப்பா, வந்திருக்கோம்.
ஓஹோ,
தேங்காய் சட்னி அரைச்சிங்களா?
நல்லா நாக்க பட்டை தீத்திக்கிட்டே வந்திருக்கீங்களா? வச்சிருக்கேன் பட்டை மிளகா சட்னி, தின்னு தொலைங்க.
சரி, ஏதோ போட்டு தரீங்க சார்.
அதானே
நீங்க சாப்பிட்டீங்களாப்பா?
அரங்கனே தெரியுமா? ஊத்து ரெண்டா அறிவு கிட்டவன்.
எங்க போச்சு?
அது இட்லி சுட்டு கூழா போயிடுச்சு. நீங்க தட்டுகளை கொண்டு போய் வச்சுட்டு டம்ளர் தூக்கிட்டு வாங்க. ஆளுக்கு ரெண்டு டம்ளர் குடிங்க.
அப்ப இன்னைக்கு கஞ்சி வெள்ளம் தானா?
கஞ்சி வெள்ளம் உடம்புக்கு நல்லதுடா மடையா.
டாடி, கோவிச்சுக்க மாட்டீங்களே? இவங்களை போய் மடியா அறிவு கெட்டவனேன்னு சொன்னீங்களே, நீங்க துணியை போடாம இட்லி மாவு ஊத்திட்டீங்களே, உங்களை என்னன்னு சொல்றது?
அதிக பிரசங்கி.
Hi mummy.
Mummy எல்லாம் வீட்டுல.
டாக்டர், எனக்கு உடம்பு சரியில்லை.
ம், அப்படியா? சரி, கியூல உட்காரு, அப்புறம் பாக்குறேன். உங்க பேர் என்னம்மா?
மீனாட்சி அம்மா.
என் பேர் தானே?
டாக்டர்மா, எனக்கு நடக்க முடியலீங்க.
ஆ, நடக்காதீங்க,
எந்திரிச்சா மயக்கம் வருதுங்க.
எழுந்திருக்காதீங்க.
அது இல்லைங்க,
இத பாருங்கம்மா, உங்க வயசுக்கு நீங்க வீட்டு வேலை எல்லாம் செய்யக்கூடாது. உங்க வீட்டுல என்ன யாரா இருக்காங்க?
யாரும் இல்லைங்க, அவர் தான் இருக்காருங்க.
அவர் இருக்காரு இல்ல, கொஞ்ச நாளைக்கு அவரை செய்ய சொல்லுங்க வீட்டு வேலையெல்லாம். நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு டானிக் எழுதிருக்கேன், அது சாப்பிடுங்க, சரியா போயிடும். Thank you. Next.
S,
உன் பேரு?
மிஸ் பாப்பி, அதாவது பத்மினி.
வயசு?
Sweet twenty.
உங்க அப்பா பேரு?
உங்களுக்கு தெரியாதா? மிஸ்டர் சுந்தரம் இந்த ஊர்லயே பெரிய லாயர்.
ம், உனக்கு என்ன உடம்புக்கு?
காலையிலிருந்து ஒரே தலைவலி. நாளைக்கு கண்டிப்பா ஜுரம் வர போகுது.
நாளைக்கு தானே வரப்போகுது. வாயகட்டு, போதும், மூடு. உனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன்.
மம்மி வேண்டாம்,
கையெடு, காக்கா எல்லாம் வேண்டாம்.
வலிக்குமே.
பின்ன என்ன பண்ண சொல்ற? நாளைக்கு தான் உனக்கு ஜுரம் லாரியில வரப்போகுது.
ஏதாவது மாத்திரை கொடுங்க மாமி.
என்ன மாத்திரை? டாக்டர் நானா நீயா?
ப்ளீஸ் மாமி, டாக்டர் மாத்திரை.
All right. ம், இந்த மாத்திரை காலையில ஒண்ணு சாயங்காலம் ஒண்ணு சாப்பிடு. வீட்டுல ஒரு வேலையும் செய்யக்கூடாது. ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்து
காலேஜ்
காலேஜ் போலாம்.
Thank you. வரேன்.
Miss Padmini.
Yes மாமி.
மம்மி வீட்டுல நான் எங்க doctor.
Doctor yes.
What about my consulting fees? என்னுடைய பணம் எங்கே?
என்கிட்ட பணம் இல்லையே.
பணம் இல்லாம ஏன் வந்த? இது என்ன தர்மாஸ்பத்திரியா?
இதுதான் கொண்டு வந்திருக்கேன். From my father with love.
Miss Padmini, இந்த இருபத்தஞ்சு நயா பைசா பூவை நான் கன்சல்டிங் ஃபீஸா வாங்குறது இல்ல, நான் பணத்தை தான் வாங்குவேன்.
Yes.
உங்க அப்பாவை கேட்டு பணத்தை வாங்கிடுவேன்.
ஒரு நிமிஷம் பொறுத்துக்குங்க, வந்துடுறேன்.
பத்து நிமிஷம் பொறுத்துக்கிறேன். உங்க அப்பாவை கேட்டு பணத்தை வாங்கிடுவேன். நெக்ஸ்ட்.
பப்பி, பப்பி,
ஒரே பேஜாரா இருக்கு.
எங்கம்மா போயிட்டு அவ்வளவு நேரம்? மழை அப்படி ஆகி போச்சு, வாங்கிட்டு வரணும். இந்த பாபு பையில காணோம். ஆமா, இவ்வளவு நேரம் நான் உங்க அம்மா பக்கத்துல கேம்ப்.
ஏன் கேக்குறீங்க அத? உங்க வைஃப் பத்தி உங்களுக்கு தெரியாதா?
இப்ப தெரியாது.
என்னைய கீழே நிறுத்த வச்சுட்டாங்க. மருந்து கொடுத்துட்டு ஃபீஸ் வாங்கிட்டு வாங்க விரட்டி அடிச்சாங்க.
ஃபீஸ் கட்டலாம் உங்ககிட்டயா? பொண்ணுகிட்டயே பணம் கட்டாளா?
தர்ம வைத்தியம் கிடையாது.
அப்படியா சங்கதி? இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த பணத்தை கொண்டு போய் அவ மூஞ்சில எரிஞ்சிட்டு அவ பல்ல உடைக்கிற மாதிரி நாலு வார்த்தை நறுக்கு திருக்கி கட்டு வரேன். நீங்க தானே டாக்டர் மீனாட்சி?
Yes sir. நான் குழந்தைகளுக்கும் பொம்பளைங்களுக்கும் தான் வைத்தியம் பாக்குறது.
நான் உங்ககிட்ட வைத்தியம் பார்த்துக்க வரல, உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குதான்னு தெரிஞ்சுட்டு போக வந்தேன்.
இது வரைக்கும்.
ஆமா, நம்ம பொண்ணுகிட்டே, அதாவது நீங்க பெத்த பொண்ணுகிட்டே வைத்தியம் பார்க்க ஃபீஸ் கேட்டீங்களாமே?
எஸ் சார், நான் தொழில் விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்ட். பெத்த பொண்ணா இருந்தாலும் தர்ம வைத்தியம் கிடையாது.
அதாவது ஒரு டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்கும் உள்ள சம்பந்தத்தை தவிர வேற எந்த விதமான உறவும் உங்களுக்கு கிடையாது.
Yes yes, you are right, correct.
எதிர்பார்த்து கத்தியும் கத்திரியும் பிடிக்கிறவங்க கிட்ட கருணை எதிர்பார்த்தது ரொம்ப தப்பு. உங்களுக்கு எவ்வளவு ஃபீஸ்?
பதினஞ்சு ரூபாய். ஆனா உங்க மாதிரி கரண்டி பிடிக்கிற ஆம்பளைங்க கிட்ட நான் ஜாஸ்தி எதிர்பார்க்கறது இல்ல.
Nonsense. Take your fees.
சில்லறை இல்ல. No change.
Keep the change.
You liar.
What?
இன்னைக்கு எப்படி sir argument?
Very good argument. I am very happy today Raja. ரொம்ப நல்லா நீ ஆர்கியூ பண்ண. ஆனா சில பாயிண்ட்ஸ் விட்டுட்ட, பரவாயில்ல, இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் பை அண்ட் பை. உன் ஃபாதர் உன்னை என்கிட்ட ஒப்படைக்கும் போது உன்னை ஒரு வக்கீல் ஆக்கணும்னு தான் சொன்னாரு. ஆனா நீ ஒரு நல்ல வக்கீலாவே ஆயிடுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
எல்லாம் அவங்க அன்பு ஆதரவும் தான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
Sir, I have no father, no mother, no wife, no children also. எல்லாமே நீங்க தான் எனக்கு.
இப்ப நீ என்ன உளர்ன?
நான் என்ன உளறல? என்ன உளர்ன?
என்னது, உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நான் தானா?
No no.
பரவாயில்ல, slip of the tongue.
No, tongue of the slip.
Slip பரவாயில்ல.
Slip of the tongue.
ராஜா, இப்படி வா. நாமெல்லாம் வக்கீல், நாம உளரக்கூடாது, எதிர்கட்சிக்காரன் தான் உளரும். நீ நிஜமாவே ரொம்ப புத்தாலி, ஆனா கொஞ்சம் விளையாட்டு பிள்ளை. நான் உன்னை எப்படி எப்படி எல்லாம் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா? எல்லாத்தையும் கெடுத்துடவே போல் இருக்கேன்.
உங்க நம்பிக்கை கெடுக்க மாட்டேன் sir. I am perfectly all right.
இந்த Kodaikanal estate case file type பண்ணி ரெடி பண்ண சொன்னேன், என்னாச்சு?
கொடைக்கானல் போய் பாக்குறேன் சார்.
எப்பா கொடைக்கானலுக்கே போயிடாத.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் வாசு. பாத்து வாங்க.
எஸ்.
அந்த பேஷண்ட் எங்க வீட்டுக்கு பால் ஊத்துறவன், அவன் பொண்டாட்டி என் கால்ல விழுந்து, அம்மா எப்படியாவது என் புருஷனை காப்பாத்துங்க, என் வயித்துல பால் ஊத்துங்க அப்படின்னு என் கால்ல விழுந்து அழுதா. அந்த கேஸை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சேன். நீங்க அவன் தாலியை காப்பாத்திட்டீங்க. I am very happy about it.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான்.
என்ன வச்சுறாங்க? இது என்ன ரெண்டா இருக்கு?
ஒண்ணு நீங்க ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் சேர்த்துறேன்.
மாமி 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 மாமி.
என்ன ஆச்சு மம்மிக்கு?
எக்ஸ்பிரஸ் நியூஸ், டெலிபோன் பில் எக்கச்சக்கமா வந்திருக்கு. டாடி அவங்க ஷேர் கொடுத்துட்டாங்க, மீதி உங்ககிட்ட வாங்க சொன்னாங்க. இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட், கட்டலன்னு கட் பண்ணிடுவாங்க.
பண்ணட்டும்.
என்ன பாதி பாதியா? உங்க ஃபாதர் நான் அர்த்தநாரீஸ்வரர் கதையை அடாப்ட் பண்றாரா? இதனா வீடா ஷேர் மார்க்கெட்டா?
ரெண்டும். மிஸ்டர் வாசு, நீங்க பிரம்மச்சாரி, இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. இந்த பில்லு மட்டும் இல்ல, வீட்டுல எதையுமே நாங்க ரெண்டு பேரா ஷேர் பண்ணிக்கிறோம். ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறோம் பாருங்க. அதனால எந்த பாரத்தையுமே நாங்க ரெண்டு பேரா சுமக்கிறது நல்லதுன்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க இப்படி பாக்குறதும் சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். எங்க பாக்குறீங்க?
டாக்டர், நம்ம எதை பத்தி பேசிட்டு இருந்தோம்?
ஷேர் மார்க்கெட்டை பத்தி.
ஆமா, நல்ல மார்க்கெட்டுங்க.
ஆமா.
இப்போ நம்ம எதை எடுத்தாலும் பிரிக்கணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு மூணு அழகான குழந்தைங்க இருக்குது.
இருக்கு, இதுதான் முதல் அழகு.
ஆமாங்க, முதல் அழகு.
ஆமா,
அதை எப்படி ஒன்றரை ஒன்றரையா கட் பண்ண முடியுங்களா?
கட் பண்ண வேண்டாமே, அன்பை ரெண்டா பிரிச்சுக்கலாமே.
பிரிச்சுக்கலாம்.
ஃபார் எக்ஸாம்பிள் மிஸ்டர் வாசு, நம்ம பப்பி இருக்கு.
இருக்கு,
பார்த்தேன். பப்பின்னா எங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கும்.
பிடிக்கும்.
பெரிய பையனா எனக்கு பிடிக்கும், கடைசி பையனா அவருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி அன்பை கூட கொஞ்சம் பிரிச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. இது இன்னும் ரெண்டாவே இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணலையா?
சேர்த்துறேன், ஸ்ட்ராங்கா சேர்த்துறேன்.
செக் புக் எங்க?
இதோ.
டாக்டர், தன் பேரோட புருஷன் பேரை சேர்த்து போடுறதே அவமானம்னு நினைக்கிற இந்த காலத்துல உங்களை போல சில பேர் இருக்கிறதுனால தான் பண்பாடு வாழ்ந்துகிட்டே இருக்கு.
இத பாருங்க வாசு, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும், அதான் எனக்கு பிடிக்கும். அமௌண்ட் நீ ஃபில்அப் பண்ணிக்கோ.
ஓகே.
டாக்டர், இது என்ன வளைஞ்சி நெளிஞ்சி எஸ் மாதிரி நிக்கிறீங்க, என்னத்துக்கு?
அஞ்சுல வளைஞ்சாதான் ஐம்பதுல நிமிர்ந்து நிமிக்க முடியும்.
புது தியரி. இத பாருங்க, இப்படி நீங்க நான்றதும் கோன்றதும் அசட்டுத்தனமா பதில் சொல்றதும் எல்லாம் எனக்கு பிடிக்கல. ஏன்னா we are doctors, டிக்னிஃபைடா இருக்கணும். சரி, பை the வே, நம்ம பப்பியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதான் வேண்டாம்னு சொன்னேன்.
என்ன கேட்டீங்க டாக்டர்?
என்ன கேட்டேன்? நம்ம பப்பியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஷோரூம் டால் மாதிரி ஸ்வீட்டா இருக்காங்க.
ஸ்வீட் மட்டும் இல்ல, she is very intelligent, very sharp. அதே மாதிரி நீங்களும் இன்டெலிஜென்ட்டாவும் பிரைட்டாவும் இருக்கணும். எதுக்குன்னா அவ உங்களை லைக் பண்ணணும். என் மனசுல நான் என்ன வச்சிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரியுது டாக்டர்.
அது கீழே வச்சிருங்க. இந்த மாதிரி அசட்டுத்தனம் சேஷ்டை இதெல்லாம் தான் எனக்கு கொஞ்சம் ஜெர்க்கு கொடுக்கறது. சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, அந்த ஸ்பெஷல் வார்டுல பேஷண்ட்டுக்கு என்ன கொடுக்க போறீங்க?
அது லவ்மைசின்.
லவ்மைசின். எந்த கம்பெனி மருந்து இது?
சாரி டாக்டர், லெட்ரமைசின்.
லெடர் மைசினுக்கு லவ் மைசின் என்ன எப்படி? இப்படி இந்த தடுமாறல தொழில இருக்கலாமா? ஒண்ணு கொண்டு கொடுத்து என் பேர் கிடைக்காதீங்க. Be careful. ஆ போங்க, சீக்கிரம் கொடுங்க அந்த டவல் எனக்கு.